இஸ்ரேலை ஆதரித்த பிரிட்டன் எதிர்க்கட்சியில் மீண்டும் பிளவு. ஐம்பது கவுன்சிலர்கள், ஒரு நிழல் அமைச்சர் ராஜினாமா. இஸ்ரேலை தொடர்ந்து ஆதரித்து வரும் பிரிட்டனின் எதிர்க்கட்சியான லேபர் கட்சியில் இருந்து ஏற்கனவே இருநூற்றி ஐம்பது கவுன்சிலர்கள் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் விலகிய நிலையில் தற்போது ஐம்பது கவுன்சிலர்கள், ஒரு நிழல் அமைச்சர் என மேலும் பலர் கட்சியிலிருந்து வெளியேறியுள்ளனர். அடுத்து ஆட்சியை பிடிக்கப் போவதாக சொல்லப்படும் லேபர் கட்சியில் ஏற்பட்டுள்ள இந்த மாற்றங்கள் அக்கட்சி தலைவர்களிடம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவது அதன் உரிமை என பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் கூறி வருகிறார். அவரது ஆளும் பழமைவாத கட்சியின் நிலைப்பாடும் அதுதான். அதே நேரம் இடதுசாரி கொள்கை கொண்ட எதிர்க்கட்சியான லேபர் கட்சி பாலஸ்தீன் ஆதரவு கொள்கை கொண்டது. இஸ்லாமியர்கள் மற்றும் இடதுசாரி சிந்தனையாளர்கள் இக்கட்சியை பெருமளவில் ஆதரித்து வந்தனர். அக்கட்சியின் முன்னாள் தலைவர் ஜெரிமி கார்பின் ஓர் தீவிர பாலஸ்தீன் ஆதரவாளர். ஆனால் லேபர் கட்சியின் தற்போதைய புதிய தலைவரான சர் கெய்ர் ஸ்டார்மர் இஸ்ரேலை தீவிரமாக ஆதரித்து வருகிறார். காசாவில் இஸ்ரேல் நிகழ்த்தும் படுகொலைகள் உலகின் பிற பகுதிகளைப் போல பிரிட்டனிலும் பெரும் எதிர்ப்பை சந்தித்து வருகிறது. லட்சக்கணக்கில் மக்கள் தெருக்களில் திரண்டு போராடி வருகின்றனர். ஆனால் லேபர் கட்சி தலைவர் சர் கெய்ர் ஸ்டார்மர் இஸ்ரேலின் தாக்குதலை கண்டிக்க தவறியதுடன் பிரிட்டன் பழமைவாத கட்சியின் நிலைப்பாட்டை தொடர்ந்து ஆதரித்து வருகிறார். இதனால் கட்சியில் பெரும் பிளவு ஏற்பட்டுள்ளது. முஸ்லிம் மற்றும் தீவிர இடதுசாரி மனித உரிமை ஆர்வலர்கள் என அவரது கட்சியைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பது கவுன்சிலர்கள் கட்சியிலிருந்து வெளியேறப்போவதாக அறிவித்தனர். ஆனால் தொடர்ந்து சர் கெய்ர் ஸ்டார்மர் தனது இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து வருவதால் இரண்டாவது முறையாக சுமார் ஐம்பது கவுன்சிலர்கள் ராஜினாமா முடிவை அறிவித்துள்ளனர். இதனிடையே லேபர் கட்சியின் எம்பியான இம்ரான் ஹுசைன் கட்சி தனக்கு வழங்கிய நிழல் அமைச்சர் என்ற பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். இது லேபர் கட்சி வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆளும் கட்சி அமைக்கும் அமைச்சரவையைப் போல பிரதான எதிர்க்கட்சியும் ஒரு அமைச்சரவையை உருவாக்கியிருக்கும். இதனை நிழல் அமைச்சரவை என அழைப்பார்கள். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவருடன் நிழல் அமைச்சர்கள் முதல் வரிசையில் அமர்வார்கள். பிரிட்டன் போன்ற வல்லரசு நாடுகளில் இந்த பதவி மிக முக்கியமானது. காரணம், எதிர்க்கட்சி வெற்றி பெற்றால் நிழல் அமைச்சர்கள் பெரும்பாலும் நிஜ அமைச்சர்களாக மாறுவார்கள். அண்மையில் நடைபெற்ற கருத்து கணிப்பில் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் லேபர் கட்சிதான் ஆட்சியை பிடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பிரிட்டனில் யூத பணக்காரர்கள் பெரும் ஆதிக்கம் செலுத்தி வருவதால் அவர்களை எதிர்த்தால் தனக்கு சாதகமாக உள்ள சூழல் மாறிவிடும் என அஞ்சுகிறார் லேபர் கட்சி தலைவர் சர் கெய்ர் ஸ்டார்மர். இதுவே அவரது தீவிர இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாட்டிற்கு காரணம் என கூறப்படுகிறது. ஆனால் அப்பாவிகளின் உயிர்களை விட உலகில் எந்த பதவியும் உயர்ந்த ஒன்று அல்ல என்பது அரசியல்வாதிகளுக்கு தெரியவில்லை.